ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டு வருவது எல்லா வயதினருக்கும் ஏற்ற ஒரு எளிமையான யோக பயிற்சி. வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், உடல் வளையும் தன்மை இல்லாதவர்கள், அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்து எப்படி நமது உடலையும் உள்ளத்தையும் திடப்படுத்திக் கொள்வது. அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பொதுவாகவே நம்முடைய உடலில் வலது பக்க இடது பக்க லங்ஸ் அது நன்றாக இயங்கணும். அதேபோல் தோள்பட்டை வலி வராமல் இருக்கணும், கைகள் வலி வராமல் இருக்கணும், கழுத்து பகுதியில் பிடிப்பு இறுக்கம் வலி வராமல் இருக்கணும். இதற்கு பல வகையான கடினமான ஆசனங்களும் இருக்கின்றன. அது எல்லோரும் செய்ய முடியாது. அப்போ இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நாற்காலியில் அமர்ந்து செய்யக்கூடிய எளிமையான பயிற்சிகளின் மூலமாக நமது தோள்பட்டை வலி வராமலும் வலது பக்க இடது பக்க லங்ஸுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைக்கக்கூடிய நிலை கிடைக்கும். சில நபர்களுக்கு சாப்பிட்டவுடன் ஒரு எரிச்சல் ஏற்படும், இந்த பகுதியில் ஒரு அழுத்தம் ஏற்படும். சாப்பிடும் பொழுதே அவர்களுக்கு நெஞ்சுக்கினுடைய நடுப்பகுதியில் ஒரு அழுத்தம் ஏற்படும், ஒரு எரிச்சல் ஏற்படும், அசிடிட்டி அப்படின்ட்டு மெடிசன் எடுப்பாங்க. அந்த மாதிரி பிரச்சனை வராமல் உணவு குழாய் சிறப்பாக இயங்குவதற்கும் மூச்சுக்குழல் சிறப்பாக இயங்குவதற்கும் வலது பக்க இடது பக்க லங்ஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதற்கும் வலது கை இடது கையில் வலிகள் ஏற்படாமல் இருப்பதற்கும் தோள்பட்டை வலி ஏற்படாமல் இருப்பதற்கும் உரிய எளிமையான பயிற்சிகளை பார்க்க போகிறோம். இந்த பயிற்சிகளை காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மதியம் செய்ய முடியாதவர்கள், பயிற்சி செய்ய முடியாதவர்கள் காலை மாலை இருவேளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் சமகோண திரிகோண ஆசனம் அப்படிங்கிற ஒரு ஆசன நிலை ஒரு நாற்காலியில் அமர்ந்து எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நிமிர்ந்து உட்காந்துக்கிட்டோங்க, கண்ணை மூடிக்கோங்க, கை ரெண்டு முட்டியில் வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ காலை கொஞ்சம் சேரில் முன்னாடி உட்காந்துட்டு கால் நல்லா ரெண்டு கால் நல்லா கட்டி வச்சுக்கோங்க. ரெண்டு கையும் பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே மெதுவாக கீழே குனிங்க.
1 2 3 4 5 6 7 8 9 10. நேராக வந்துடுங்க. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. இப்போ மீண்டும் கைகளை பக்கவாட்டில் வச்சுட்டு நல்லா கழுத்து கீழே பார்க்குற மாதிரி குனிங்க. கண்கள் கழுத்து கீழே பாருங்கள். மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளிழுத்திட்டு நேராக வந்துடுங்க. Normal breathing. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வலது கை நேராக வச்சுக்கோங்க. கண்கள் வந்து அந்த கை விரல் பாருங்கள். நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. Then normal breathing. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கண்கள் வந்து அந்த அடுத்த கை விரல் பாருங்கள். நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். கண்கள் வந்து அந்த கை விரல் மட்டும் பார்த்துட்டு சாதாரண மூச்சில் ரிலாக்ஸ் ஆகுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். கைகள் கீழே வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். மீண்டும் ஒரு முறை 2 கால்களை அகட்டிக்கோங்க. கைகள் ரெண்டும் பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு நல்லா கீழே குனிங்க. கண் வந்து கீழே தரையை பாருங்கள். மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ள இழுத்துட்டு நேராக வந்துடுங்க. நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. கை கீழே போட்டுக்கோங்க. ஒன் மோர் டைம் கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. ப்ரீத் அவுட் பண்ணிகிட்டே கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ள இழுத்திட்டு நேராக வந்துடுங்க. அங்கே ப்ரீத் அவுட் பண்ணிக்கோங்க. Normal breathing. இப்போ ஒரு கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வலது கை நேராக வச்சுக்கோங்க. கண் வந்து அந்த கை விரல் பாருங்கள். ஒரு 3 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. Then normal breathing. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. அடுத்த கை நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை.
Then normal breathing. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. கை ரெண்டு முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். கண்களை திறந்து கொள்ளுங்கள். அனுசாசன முதிரை பண்ண போகிறாங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். தோள்பட்டை முழுக்க, கழுத்து எலும்பு பகுதி தோள்பட்டை முழுக்க நல்ல ஒரு பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இடுப்பு பகுதி முழுக்க நல்ல பிராண சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை பண்ண போகிறாங்க. மிடில் ஃபிங்கர் நடுவிரல் மடிச்சுக்கோங்க. என்னோட மையத்தில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. நடுவிரல் நல்லா மடிச்சுட்டு என்னோட மையத்தில் கட்டை விரல், மற்ற விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. Then normal breathing. கழுத்து பகுதி, கழுத்து தசைகள், கழுத்து எலும்பு முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிடிப்புகள் நீங்குவதாக எண்ணுங்கள். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராங்கியல் முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், சுண்டு விரல், கட்டை விரல் கீழே வச்சுக்கோங்க. நடுவிரலும் கட்டை விரலும் மடிச்சுக்கோங்க. நடுவிரலும் கட்டை விரல் நுனி சேர்த்துக்கோங்க. ஆள்காட்டி விரல் தரை நோக்கி இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. Then normal breathing. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நுரையீரலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் அனுசாசன முத்திரை பண்ணிக்கோங்க. ஆள்காட்டி விரல் நேராக வச்சுக்கோங்க. கண்களை மூடி இரு நாசி வழியே மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். கழுத்து பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இடுப்பு பகுதி முழுக்க நல்ல ஒரு பிராண சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 2 கையும் முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. உங்களது மூச்சோட்டத்தை அநாகத மையம், இதயத்தினுடைய உள்பகுதி, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக தியானிக்கவும். ஒரு நிமிடம். நீங்கள் இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சியை நிதானமாக காலை மாலை இருவேளையும் பிராக்டிஸ் பண்ணுங்கள். வீட்டில் உள்ளவர்கள், வயதானவர்கள் காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக பொறுமையாக பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. நுரையீரலுடைய இயக்கம் சிறப்பாக இருக்கும். தோள்பட்டை வலி வராது. கழுத்து பகுதியில் இருக்க தசை இறுக்கம் ஆட்டோமேட்டிக்காக நீக்கப்படும். அதே மாதிரி வலதுகை இடதுகை நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருக்கலாம். சாப்பிடும் பொழுது உணவு குழாயில் அடைப்பு, இந்த இடத்துல ஒரு சின்ன எரிச்சல் ஏற்படும். அந்த எரிச்சலும் ஏற்படாமல் சிறப்பாக வாழ முடியும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.